இந்த காலத்தில் இப்போ இருக்க சூழ்நிலையில் எல்லாரும் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, கஷ்டப்படவே கூடாது, ஆனால் நல்லா இருக்கணும். கஷ்டப்பட்டு படிக்கவே கூடாது, ஆனால் கிளாஸில் ஃபஸ்ட் வரணும். நல்ல வேலை கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும். நான் பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிப்பேன், மொதல் மாதத்துலே நான் போட்ட காசு திரும்ப வரணும். அப்புறம் கொஞ்ச நாளில் நான் பெரிய ஆள் ஆகணும். வாழ்க்கையில் முன்னேறது அப்படிங்கிறது ஒரு நாள் கூத்து இல்லை. ஒரு நாள் படித்து ஜஸ்ட் பாஸ் வேணும்னா ஆகலாம். பட் நூறுக்கு நூறு நம்மளால் எடுக்க முடியாது. வாழ்க்கையும் அப்படி தான், எதுவும் சாதாரணமாக நம்ம வாழ்க்கையில் கிடைச்சிராது. இந்த காலத்தில் எல்லாருக்குமே அலட்சியத்தனம் அதிகமாக தான் இருக்குது. நீ கஷ்டப்படவே மாட்ட, வேர்வை சிந்தவும் மாட்ட, உழைக்கவும் மாட்ட, நல்லா தூங்குவ, டைம் வேஸ்ட் பண்ணுவ. ஆனால் நீ நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா அது எப்படி நடக்கும்? இதனால தான் சோம்பேறிகள் அதிகமாகறாங்க. சின்ன சின்ன காரியங்களில் தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்லி தவறான முடிவுகள் சின்னவங்க எடுக்கிறாங்க. வாழ்க்கையில் எல்லாமே கஷ்டம் இல்லை, நம்ம தான் அதை கஷ்டமாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயமும் தான் இதுக்கு முன்னுக்கு நம்ம செஞ்ச காரியங்களுடைய விளைவு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம செய்கிற ஒரு செயல் தான் நாளைக்கு நம்ம அனுபவிக்க போகிற விளைவாகவும் இருக்கும். தன்னம்பிக்கை எப்போவுமே விட்டுறக்கூடாது. நல்ல காரியத்துக்காக, உங்களுடைய கனவுகளுக்காக நிறைய விஷயங்களை நல்ல விடயமாக செஞ்சு முன்னேறுங்க.